வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய உரை எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. விருப்பத்தில் நிலை பெற்ற பின் ஒவ்வொரு கணமும் இன்பமாகிறது. இன்பம் என்பது மகிழ்ச்சி அல்ல. இன்பம் ஓர் உணர்வு. உணர்வு நிலைத்தன்மை கொண்டது, அசையாதது. அது தோன்றுவதும் மறைவதும் இல்லை. அது உன்னோடு உறைகிறது. நீ அதை உணர்கிறாயா இல்லையா என்பதுதான் கேள்வி. இன்பத்தை உன்னால் உருவாக்க இயலாது. இன்பத்தின் உருவாக்கத்தில்தான் நீயே இருக்கிறாய். உன்னை படைத்ததே இன்பம் எனும் உணர்வில்தான். ஆகவே ஓர் உணர்ச்சியை நாடுவது போல இன்பத்தை நாடாதிரு. ஒரு சூழல் உனக்கு கிளர்ச்சியை ஏற்படுத்தலாம். ஒரு சொல் உனக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம். ஒரு பார்வை உனக்கு உற்சாகம் தரலாம். இவை எல்லாம் உணர்ச்சிகள். எல்லா உணர்ச்சிகளும் புறத்திலிருந்து தூண்டப்படுபவை. உணர்வுகள் உள்ளிருந்து வெளிப்படுபவை. இன்பத்தை எவரும் புறத்திலிருந்து தூண்ட முடியாது. இன்பத்தை எவரும் புறத்திலிருந்து சிதைக்கவும் இயலாது. ஏனெனில் இன்பம் சிவசக்தியின் இணைவு. அது அசையாத்தன்மை கொண்டது. இன்பத்தை உணர்தல் அறியாமையில் நிகழும். அறிதல் உன்னை புறம் நோக்கி இட்டுச் செல்லும். எவற்றையெல்லாம் அறிந்து கொள்கிறாயோ அவற்றுக்கெல்லாம் நீ ஆட்படுவாய். உன்னை ஆட்படுத்தாத அறிதல் ஏதுமில்லை. அறிந்து கொண்டவற்றின் மீது ஆசை கொள்கிறாய் அல்லது வெறுப்படைகிறாய். இவ்விரண்டுமே ஆட்படுத்தல் வழிகள்தான். அறியாமையில் நீந்தும்போது உன் நதியின் ஆழம் உனக்கு புரியும். அறிதல் எனும் நோக்கம் உன்னை கரைகளுக்கு இட்டுச் செல்லும். உனது ஆழத்தை உணரும்போது உனது இன்பத்தையும் உணர்கிறாய். மாறாக கரைகளின் எழிலையும் பொலிவையும் அவற்றின் ஆபத்துகளையும் பற்றி அறிந்து கொள்ளும்போது இன்பத்தின் மையத்திலிருந்து வெளியேறுகிறாய்.
அறிதலே இல்லாத வாழ்க்கை உனக்கு வழங்கப்படவில்லை. அறிதல் தேவைதான். அறிதல் இயல்புதான். ஆனால் அறிதல்கள் யாவும் உன் வாழ்க்கைக்கான திறப்புகள் அல்ல என்பதை நீ உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அறிதல்களின் வழியாக நீ புறச்சூழலை புரிந்து கொள்கிறாய். ஆனால் அறிதலற்ற பண்பின் வழியாகத்தான் உன்னை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை உணராதவரை உனக்கு இன்பம் வாய்க்காது. ஏனெனில் உள்ளுறை சிவத்தை உணர்தல்தான் உறவு. உனக்கும் உன்னுள் இருக்கும் மூலத்திற்குமான உறவில்தான் இன்பம் மறைந்துள்ளது. நீ புறக்காரணிகளின் மீது நாட்டம் கொண்டு அலைந்தால் இன்பத்தை விட்டு விலகி உணர்ச்சிகளுக்கு ஆட்படுவாய். நன்றி.